Hi friends, welcome to my channel. Panguni Uthiram என்பது முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விரத நாட்களில் ஒன்றாகும். பங்குனி மாத பௌர்ணமியும் உத்திரம் நட்சத்திரமும் இணையும் நாளையே பங்குனி உத்திரமாக கொண்டாடுகிறோம். இந்த ஆண்டு பங்குனி உத்திரம் வழிபடும் நேரம், பங்குனி உத்திரத்தின் சிறப்புகள், வரலாறு, விரத முறை, விரதமிருந்து வழிபடுவதால் கிடைக்கும் பலன்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Sorgaboomi Madurai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ் மாதங்களில் பனிரெண்டாவது மாதமாக வருவது பங்குனி. அதே போல நட்சத்திரங்களில் பனிரெண்டாவது நட்சத்திரமாக வருவது உத்திரம் நட்சத்திரம். இவை இரண்டும் இணையும் நாள் என்பதால் பன்னிரு கரங்களை உடைய முருகப்பெருமானுக்குரிய விரத நாளாக பங்குனி உத்திரம் சொல்லப்படுகிறது. பங்குனி உத்திரத்தன்று முருகன் கோவில்களிலும் சிவன் கோவில்களிலும் திருவிழாக்கள், பிரம்மோற்சவம் ஆகியவை வெகு விமர்சையாக நடைபெறும். பங்குனி மாதத்தின் வரலாறு என்ன என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். பங்குனி மாதத்தில் முருக பக்தர்கள் தேர் இழுப்பது, காவடி எடுப்பது, பாலாபிஷேகம் செய்வது இந்த மாதத்தின் மற்றொரு தனி சிறப்பாகும். சிவபெருமானின் தியான நிலையை கலைத்த மன்மதனை சிவபெருமான் தன் நெற்றிக்கண்ணை திறந்து எரித்து சாம்பலாக்கினார். இதனால் கலங்கி நின்ற தேவர்களுக்கு ஆறுதல் கூறுவதற்காக சிவபெருமான் பார்வதி தேவியை மணந்தார். இந்த நாளில் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் திருமண கோலத்தில் அலங்கரித்து வேத மந்திரங்கள் ஓத ஹோமம் போன்றவை நடத்தி இருவரையும் ஊர்வலமாக அழைத்து செல்வார்கள். அதாவது ஆன்மாக்கள் அனைத்தும் பரம்பொருளான சிவனுடன் ஐக்கியமாக வேண்டும் என்ற உயரிய தத்துவத்தை உணர்த்தும் உன்னத நாளாக பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுகிறது. இப்போது பங்குனி உத்திரத்தின் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். பல தெய்வங்களின் திருமணங்கள் கூட பங்குனி உத்திரத்தன்று தான் நடைபெற்றது. இப்போது எந்த தெய்வங்களுக்கெல்லாம் பங்குனி உத்திரம் அன்று திருமணம் நடைபெற்றது என்பதை பற்றி பார்க்கலாம். சிவபெருமான் அன்னை பார்வதியோடு மணக்கோலத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மதுரையில் காட்சி தந்ததும் பங்குனி உத்திரத்தன்றுதான். அன்னை மீனாட்சியை திருமணம் செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி தந்ததும் இந்த நாளில்தான் என்று சொல்லப்படுகிறது. முருகப்பெருமான் தெய்வானையை மணந்ததும் இந்த நாளில்தான். அதோடு வள்ளியின் அவதார தினமும் இன்றுதான். ஸ்ரீரங்க மன்னார் ஆண்டாள் திருக்கல்யாண வைபவம் நடந்த நாளும் இதுதான். மகாலட்சுமி தேவி பங்குனி உத்திர விரதத்தை அனுஷ்டித்துதான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் மார்பில் உறையும் பாக்கியம் பெற்றாள். மகாலட்சுமியின் அவதார நாளும் பங்குனி உத்திர நாள்தான். தேவேந்திரன் இந்திராணி, நான்முகன் கலைவாணி திருமணங்களும் பங்குனி உத்திரத்தன்றுதான் நடைபெற்றன. தசரத மைந்தர்களான ஸ்ரீராமர் சீதாதேவி, லக்ஷ்மணன் ஊர்மிளா, பரதன் மாண்டவி, சத்ருக்னன் ஸ்ருதகீர்த்தி ஆகியோரின் திருமணங்களும் பங்குனி உத்திரத்தன்றுதான் ஒரே மேடையில் மிதிலையில் நடைபெற்றன. அது மட்டுமல்லாமல் அழகுமிகு இருபத்தி ஏழு கன்னியர்களை சந்திரன் மனைவிகளாக ஏற்றுக்கொண்ட தினமும் பங்குனி உத்திரத்தன்றுதான். அதனால்தான் பங்குனி உத்திரத்தன்று கடைபிடிக்கப்படும் விரதத்திற்கு கல்யாண விரதம், கல்யாண சுந்தர விரதம், திருமண விரதம் என்று அழைப்பார்கள். இந்த நாளில் திருமணமாகாத இளைஞர்களும் கன்னி பெண்களும் முருகப்பெருமான் மற்றும் சிவபெருமானை திருமண கோலத்தில் கண்டு தரிசித்தால் அவர்களுக்கு விரைவில் திருமண பாக்கியம் கைகூடும் என்பது நம்பிக்கை.
பங்குனி உத்திரத்தன்று கல்யாண சுந்தர விரதமிருந்து சிவபெருமானை மனதார நினைத்து வழிபட்டால் திருமண தடை நீங்கி விரைவில் நல்ல வரன் அமையும் மற்றும் திருமண வாழ்க்கை ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக அமையும். திருமணமான பெண்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதால் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். அது மட்டுமின்றி மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலும் நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் தொடர்ந்து பங்குனி உத்திரத்தன்று கல்யாண சுந்தர விரதமிருந்து சிவபெருமானை வழிபட்டால் அடுத்த பிறவியில் தெய்வ நிலையை அடைய முடியும் என்பது ஐதீகம். இப்போது பங்குனி உத்திர விரதம் எந்த நாளில் இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். இத்தகைய சிறப்பு மிக்க பங்குனி உத்திரம் இந்த ஆண்டு மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகிறது. ஆனால் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினொன்று பதினேழு மணிக்கே பௌர்ணமி திதியும் காலை எட்டு நாற்பத்தி ஆறு மணிக்கே உத்திரம் நட்சத்திரமும் துவங்கிவிடுகிறது. மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி பகல் ஒன்று பதினாறு வரை பௌர்ணமி திதியும் காலை பதினொன்று பத்தொன்பது மணி வரை உத்திரம் நட்சத்திரமும் உள்ளது. இதனால் மார்ச் இருபத்தி நான்கு, மார்ச் இருபத்தி ஐந்து இதில் எந்த நாளை பங்குனி உத்திர நாளாக எடுத்துக்கொண்டு விரதமிருக்க வேண்டும் என்ற குழப்பம் நம் அனைவருக்குமே இருக்கும். பௌர்ணமி திதியும் உத்திரம் நட்சத்திரமும் மார்ச் இருபத்தி நான்காம் தேதியே துவங்கி இருந்தாலும் அன்று காலை சூரிய உதய நேரத்திற்கு பிறகே இரண்டும் துவங்குகின்றன. ஆனால் பஞ்சாங்க சாஸ்திரப்படி ஒரு நாளின் சூரிய உதய நேரத்தின் போது என்ன திதி நட்சத்திரம் உள்ளதோ அதுவே அந்த நாளுக்கான திதி மற்றும் நட்சத்திரமாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி சூரிய உதய நேரத்தின் போதுதான் பௌர்ணமி திதியும் உத்திரம் நட்சத்திரமும் உள்ளன. இதனால் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதியைத்தான் பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு பக்தர்கள் விரதமிருந்து வழிபாடு செய்ய வேண்டும். இப்போது விரத முறையை பற்றி பார்க்கலாம். பங்குனி உத்திரத்தன்று விரதமிருப்பவர்கள் பகல் முழுவதும் உபவாசமாக இருந்து இரவில் பால் பழம் மட்டும் உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஆண்டு மார்ச் இருபத்தி நான்காம் தேதியே உத்திரம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் தொடங்கிவிடுவதால் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி இரவு எளிமையான உணவுகள் அல்லது பால் பழம் மட்டும் உணவாக எடுத்துக்கொண்டு விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முருகப்பெருமானின் திருவுருவப் படத்திற்கு மஞ்சள் குங்குமமிட்டு செவ்வரளி மலர்கள் சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் வைத்து வழிபட வேண்டும். அல்லது உங்களால் முடிந்த ஒரு டம்ளர் பால் வைத்தும் வழிபாடு செய்யலாம். அன்றைய தினத்தில் கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும். அல்லது ஓம் சரவணபவ என்ற ஆறெழுத்து மந்திரத்தை சொல்லியும் வழிபாடு செய்யலாம். விரதம் இருப்பவர்கள் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். அல்லது முடியாதவர்கள் அன்று மாலை அருகிலுள்ள முருகன் கோயில்களுக்கு சென்று முருகனை தரிசித்த பிறகு அங்கு கொடுக்கும் பிரசாதத்தை சாப்பிட்டுவிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இவ்வாறு விரதம் இருப்பதால் முருகப்பெருமானின் அருளும் சிவபெருமானின் அருளும் ஒரு சேர கிடைக்கும். அன்றைய தினத்தில் முருகப்பெருமானுக்கு அனைத்து ஆலயங்களிலும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். எனவே கோயிலுக்கு செல்பவர்கள் முருகப்பெருமானுக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பது மிக சிறந்த பலனை கொடுக்கும்.
இந்த ஆண்டு பங்குனி உத்திரத்திற்கு கூடுதல் சிறப்பும் உள்ளது. இந்த ஆண்டில் வரும் பங்குனி உத்திரத்தை அபூர்வமான பங்குனி உத்திரம் என்றே சொல்ல வேண்டும். அதாவது பனிரெண்டாவது மாதமான பங்குனியும் பனிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் இணைவதைத்தான் நாம் பங்குனி உத்திரமாக கொண்டாடுகிறோம். ஆனால் இந்த ஆண்டு மற்றொரு சிறப்பும் இணைந்துள்ளது. அதாவது இந்த ஆண்டு பங்குனி உத்திரம் பங்குனி பனிரெண்டாம் தேதியன்று கூடி வருகிறது. ஆக அனைத்தும் பனிரெண்டு என முருகனுக்குரிய எண்ணில் வருவதால் இது மிகவும் விசேஷமான ஒரு நாளாகும். அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணமும் பங்குனி உத்திரத்தன்று வருகிறது. மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பத்து இருபத்தி மூன்று மணி முதல் பகல் மூன்று இரண்டு மணி வரை இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் வருகிறது. அதனால் இந்த சமயத்தில் விரதமிருந்து வழிபாடு செய்வது பல மடங்கு அதிகமான பலன்களை தரும். அதோடு சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாளான திங்கட்கிழமையில், அதாவது சோமவாரத்தில் இணைந்து வருவது மற்றொரு விசேஷமாகும். பங்குனி உத்திரம் குலதெய்வ வழிபாட்டிற்கு உகந்த நாளாகவும் உள்ளது. அன்றைய தினத்தில் உங்களுடைய குலதெய்வ கோயில்களுக்கு சென்று குலதெய்வத்திற்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்வதால் உங்களுடைய குலம் சிறக்கும், உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். அன்றைய தினத்தில் அன்னதானம் செய்வது பல மடங்கு புண்ணியங்களை தரும். உங்களால் முடிந்த இரண்டு பேருக்காவது அன்றைய தினத்தில் அன்னதானம் செய்யுங்கள். இத்தனை சிறப்புகள் வாய்ந்த பங்குனி உத்திரத்தன்று விரதமிருந்து வழிபட்டு குலதெய்வத்தின் அருளையும் முருகப்பெருமானின் அருளையும் சிவபெருமானின் அருளையும் அனைவரும் பெற்றிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.